வாங்க மக்கா பழகலாம். திடீர்னு போட் ஓட்டுவோம்னு சொல்லி பிளானை போட்டு காரை எடுத்துட்டு போய் 30 ரூபா பார்க்கிங்கையும் போட்டு அதுக்குள்ள போனா ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட்டும் வாங்கி அரை மணி நேரத்துக்கு போட் ஓட்ட போனதா இடம் தான் மக்கா இது. நாங்களும் என்னவோ கப்பல் ஓட்ட போறது போல ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. அங்க போனா படப்பு கடையில எல்லாம் பாக்கோளம் இல்லாம இருந்து, அதுலயும் வல்ல பாம்பு எல்லாம் கொத்துமான்னு தெரியாது. பின்ன அந்த பாக்கோளையும் பறக்கி எடுத்து போட்டுட்டு அப்படியே பார்க்கும்போது நம்ம கூட்டுக்கார பையன் வேற ஒரு பச்சோந்தியை பிடிச்சிட்டு வந்தான். என்னத்தைன்னு பார்த்தா அதுவும் நல்லா அழகா இருந்து பச்சோந்தி. சும்மாவே 19 கிட்ஸு ஓந்தான கொண்டதுனாலதான் கல்யாணம் ஆகலைன்னு ஒரு பேர் வேற இருக்கு. பின்ன அந்த பழி நமக்கு வேண்டாம்னு சொல்லி மரத்துல தூக்கி அதையும் விட்டுட்டு மரத்தை பார்த்தா மரத்துல ஃபுல்லா லவர்ஸ்களும் பேரா இருக்கு. ஆனா இப்போ அந்த லவர்ஸ் எல்லாம் லவ் பண்ணுமான்னு தெரியல. இவனும் வேற அரை மணி நேரம் ஆகும் முன்னாடியே சும்மா விசில் அடிச்சு கடுப்பை கிளப்பிட்டு இருந்தானோ. வேற என்ன செய்ய, பாதியிலேயே என்ஜாய் போனது மாதிரி இருந்து. பின்ன அதையும் விடாம ஒரு குட்டி போட் ரைஸையும் போட்டுட்டு கிளம்பியாச்சு மக்கா. யாருக்காவது போட் ஓட்டணும்னு ஆசை இருக்குன்னா திற்பரப்பு அருவிக்கு வாங்க, நல்லா போட் ஓட்டிட்டு போங்க. அப்படியே நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு போங்க மக்கா.